அன்பு நண்பர்களே, அருமை தோழர்களே, என் உயிரிலும் மேலான முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பு உடன்பிறப்புகளுக்கு என்னுடைய பணிவான முதற்கண் வணக்கம். நான் தான் சேலம் சதீஷ் பேசுகிறேன், திமுக பேச்சாளர். இந்த பதிவு எதற்குன்னா, சில சங்கி சாக்கடை நாய்கள் அதிமுகவை சார்ந்த அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய மறைமுக கள்ளக்கூட்டணியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த கட்சியிலே அங்கம் வகிக்கக்கூடிய முன்னாள் மானங்கெட்ட ஒரு அமைச்சர் ஆர்பி உதயகுமாருக்கும் தான் இந்த பதிவு. ஆர்பி உதயகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, எம் எம்முடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய இறந்தபோது அவருக்கு சென்னை மெரினா கடற்கரையிலே பிதை புதைப்பதற்கு இடம் தர முடியாது என்று அதிமுக மறுத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு என்று இன்று மானங்கெட்டு போய் பேசியிருக்கிறார். ஏண்டா மானங்கெட்ட நாய்களே, நீங்கள் எங்களுக்கு இடம் தரவில்லை என்றால் என்ன? உச்சநீதிமன்றம் எங்களுக்கு இடம் கொடுத்தது எம்முடைய தலைவரை புதைப்பதற்கு. எங்களையெல்லாம் எங்களுடைய தலைவர் மீளா துயரத்தில் மீழ்கடிக்கச் சென்றிருந்தாலும் ஒரு மாபெரும் சகாப்தத்தை தமிழ்நாட்டிற்கு விட்டு சென்றிருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. உங்களைப் போல அடிமைகள் கிடையாது திராவிட முன்னேற்ற கழகம். தொண்டர் மக்கள் வாக்களித்து மக்களுடைய வாக்கினால் வெற்றி பெற்று இன்று நான்காண்டு காலம் ஆட்சியை சிறப்பாக திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எம்முடைய தலைவர் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியிலே மக்கள் இன்று செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு எம் தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் தான் காரணம் என்பதை மறந்துவிடக்கூடாது. என்ன வேண்டுமானாலும் பேசிவிடலாம் என்பதற்காக இன்று அதிமுகவை சார்ந்த பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமிக்கும், அதாவது சிலுவம்பாளையத்தினுடைய சிலுக்கு, அப்படி சொன்னாதான் எங்களுடைய உடன்பிறப்புகளுக்கெல்லாம் உற்சாகமாக இருக்கும். இந்த சிலுவம்பாளையத்தினுடைய சிலுக்கிற்கும் அந்த கட்சியிலே கூஜா தூக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமார், இவனுங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னே தெரியல. இதற்கு மேல் அதாவது புரட்சி தலைவி, அதாவது நாங்கள் எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு முன்னாள் முதல்வர் அம்மையார் திருமதி ஜெயலலிதா அவர்களுடைய வளர்ச்சியினால் இந்த கட்சி தலை தோன்றியது. அவர் மறைவுக்கு பின்னால் சந்தித்த இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே பத்து தேர்தல்கள் இந்த தமிழ்நாட்டில் சந்தித்திருக்கிறார்கள். அந்த பத்து தேர்தலில் அவர்கள் எத்தனை தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏனென்றால் இன்று ஆளக்கூடியவர் ஆளக்கூடிய ஒரு சிறந்த மனிதர் என்றால் அது எம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதுதான் இன்று உறுதியாகியிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கால சூழலில் இந்த அடிமை அதிமுக எதிர்க்கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்திருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி கட்சியிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்று ஏளனம் பேசுகிறார்கள்.
எம்முடைய தலைவருக்கு நீங்கள் அங்கு இறந்த நேரத்தில் கூட இடம் தர முடியாது என்று மறுத்த சூழலில் நாங்கள் நாடியது நீதிமன்றத்தை. நீதிமன்றத்திலிருந்து எங்களுக்கு ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு தான் மிகப்பெரிய அவர் இறந்த பின்னும் போராடி பெற்ற மாபெரும் வெற்றி என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். ஒட்டுமொத்த நாடும் திரும்பி பார்க்கும் அளவிலே எம்முடைய தலைவருடைய இறுதி பயணம் புறப்பட்டது. இதை யாராலும் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் என்ன பேசினாலும் எம்முடைய தலைவர் சொன்னதை தான் மீண்டும் ஒரு முறை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் ஒரு மேடையிலே பேசியிருப்பார். என்ன சொல்லி பேசியிருப்பார் என்றால், என்னை பேசுவார் பேசட்டும், ஏசுவார் ஏசட்டும், என்னை போற்றுவார் போற்றட்டும், புகழ்வார் புகழட்டும், என்னை பேசுவார் பேசித்தான் தன்னுடைய வயிற்றை வளர்க்க வேண்டிய சூழல் நிலவுகிறது, அதனால் அவர்கள் என்னை பேசட்டும், அதை பற்றி நான் கவலைப்படப் போவதில்லை என்று சொன்னார். ஒரு செடி உருவாக உருவாவதற்கு மலத்தையும் மாட்டுச் சாணத்தையும் அதிலே கொட்டினார்கள் என்று எம்முடைய தலைவர் தெல்ல தெளிவாக அதற்கு விளக்கம் கொடுத்திருப்பார். மாட்டுச் சாணமாக இருந்தாலும் சரி, அது மலமாக இருந்தாலும் சரி, இரண்டும் ஒன்றாக கலந்து அந்த மரத் அந்த செடிக்கு அது மரமாவதற்கு அது உரமாக அந்த இடத்திலே இருந்தது. அதுபோல நான் உரமாகத்தான் இருப்பேன். அதனால் உரமாக இருந்த அந்த மரத்தை நான் வளர்ப்பதற்கு மட்டுமே நான் அதற்கு பயன்பெறுவேன் என்று சொன்னார். அதுபோல் இந்த நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக வாழ்ந்தவர் என்றால் அது நம் தலைவர் ஐயா கலைஞர் என்பதை யாராலும் மறக்க முடியாது. அவர் இறந்த பின்னாலும் அவரை பற்றி இன்று வரையிலும் அச்சத்தோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அடிமை அதிமுக அரசிற்கு சொல்கிறேன், ஆயிரம் தடைகள் வந்தாலும் நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராகத்தான் எங்களுடைய ஐயா கலைஞர் அவர்கள் இந்த விட்டு சென்ற கழகத்தை எம்முடைய தலைவர் இன்று சிறப்பான வழியிலே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் என்பதை யாராலும் மறக்க முடியாது. எம்முடைய தலைவரையும் சரி, எம்முடைய ஐயா முத்துவேல் கருணாநிதி அவர்களையும் சரி, பேசினால் மட்டுமே இன்று பாசிச பாஜகவிடமிருந்து இவர்களுக்கு கள்ள உறவை நீடிக்க முடியும் என்பதை இவர்கள் இன்று தெல்ல தெளிவாக ஒவ்வொரு நிகழ்விலும் பதிவிட்டு கொண்டிருக்கிறார். அதை யாராலும் மறந்துவிடக்கூடாது. அதனால் சில சங்கிகள் பேசுகிறது என்று அதை கண்டு வருத்தப்படுவதற்கு நாங்கள் என்ன கள்ளக்கூட்டணியிலா இருக்கிறோம் அதை என்பதை மறந்துவிடக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் நான் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.